என்னது கிலோ கணக்கில் காய்கட் பண்ணால் water bottle போதுமா? அதுவும் 5 நிமிஷத்தில் எவ்வளோ காய்கறி இருந்தாலும் கட் பண்ணலாம். அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? அது மட்டும் இல்லைங்க, உங்களோட கிச்சன் வேலைகளை வீட்டு வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வெள்ளை சாதம் எடுத்திருக்கேன். மதியம் வடித்த சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் மதியம் வடித்த சாப்பாடு, நைட்டு சாப்பாடு எதுனாலும் எடுக்கலாம். சாப்பாடு தண்ணி விடாமல் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற சாப்பாடு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சாப்பாடை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது இப்போ நான் எந்த பாத்திரத்தில் அந்த சாப்பாடு எடுத்தனோ அதே கப் அளவுக்கு அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்தது இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசி சாப்பாட்டுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு சேர்த்துருக்கேன். மாவு புளிக்காமல் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கிற இட்லி தோசை மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்குமே நான் ஒரே மெஷர்மெண்ட் தாங்க. எந்த கப்பில் சாப்பாடு எடுத்தனோ அதே கப்பில் தான் எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் திக்காகவும் இருக்கலாம், கொஞ்சம் தண்ணி கலந்தும் இருக்கலாம், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. தேங்காய் பாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அதாவது ஆப்ப சோடா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த மாவை ஒரு தட்டு போட்டு மூடி 6லேருந்து 8 மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோங்க. ஒரு சில பேருக்கு aapam செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் எப்படி செஞ்சாலும் ஒழுங்காக aapam வரலன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அளவுகளில் ஒரு முறை aapam செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு தான் மாவு ரெடி பண்ணியிருக்கோம். அரிசி பருப்புன்னு ஊற வச்சு கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம இப்படி கூட ஆப்ப மாவு ரெடி பண்ணலாம்.
ஒரு 6லேருந்து
8 மணி நேரம் கழிச்சு இந்த மாவு பார்க்குறதுக்கு நமக்கு இது போல் இருக்குங்க. நீங்கள் aapam சுட ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி சின்னதாக ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா லேசாக நம்ம இப்படி வளைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம எண்ணெய் பாட்டிலில் நெய் பாட்டிலில் போடக்கூடிய அந்த மாதிரி நேராக ஒரு கரண்டி இருக்கும். அப்படி இருக்க கரண்டி கூட எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பணியார சட்டியில் அந்த ஆப்ப மாவை விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ரொட்டேட் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக குட்டி குட்டியான aapam ரெடிங்க. இது நான் ஒரு வாட்டி ஹோட்டலில் போயிருந்தப்ப இது போல் aapam சாப்பிட்டேன். அந்த ரெசிபி தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சோன்னா நல்லா சின்ன சின்னதாக அழகழகாக குட்டி குட்டியான aapam ரெடிங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம aapam எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதுக்கு ஒரு கிரேவியோ இல்லைன்னா தேங்காய் பாலோ கலந்து கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே உங்களை பாராட்டுவாங்க. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி எல்லாமே இப்போல்லாம் உப்பு தண்ணி தாங்க வருது. அப்படி இருக்கிற உப்பு தண்ணியில் குளிக்கும் போது நம்மளோட ஸ்கின்ல அதிகப்படியான வறட்சி இருக்கும். சில பேருக்கு ரொம்ப அலர்ஜி கூட ஆகுங்க. அப்படிலாம் ஆகாமல் நீங்கள் உப்பு தண்ணியில் குளித்தாலும் உங்களோட உடம்புல பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் கலந்துக்கோங்க.
இது கலக்கும் போது உங்களோட ஸ்கின்ல நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். சில பேருக்கு வயசு ஏற ஏற தோலில் சுருக்கம்லாம் வரும். அப்படி நம்மளோட தோல் சுருக்கம் வராமல் நம்மளோட தோல் எப்பயுமே நல்லா டைட்டன் ஆகிறதுக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சாப்பாடெல்லாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலசி எடுப்போம். அப்படி செய்யும்போது அந்த அரிசி கழுவுன அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை நீங்கள் 3 முறை கழுவுறீங்கன்னா 3 முறை கழுவுற தண்ணியும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை சேர்த்து வச்சு நீங்கள் குளிக்கிற தண்ணியோட கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி, உடம்புக்கு குளித்தாலும் சரி, இந்த தண்ணி பயன்படுத்தி குளிக்கும்போது நம்மளோட தோலாக இருக்கலாம், நம்மளோட முடியாக இருக்கலாம், எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் அது நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இதை பயன்படுத்தி செய்யும்போது நம்மளோட உடம்பும் நமக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தொடர்ந்து ஒரு வாரம் குளிச்சு பாருங்கள், அப்பயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நீங்கள் சவுசவ்லாம் கட் பண்ணுறீங்கன்னா அதுலேருந்து ஒரு மாதிரி வெள்ளையாக பால் மாதிரி நொர நொறையாக வரும். அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த சவுசவை இது போல் ஒன்றுக்குள்ளே வச்சு நல்லா ஒன்று மேலே வச்சு தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த வெள்ளை வெள்ளையாக பால் மாதிரி வருது அப்படியே நின்று போயிடும். இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது போல் செய்யும்போது உங்களோட கிச்சன் வேலை ரொம்ப குயிக்காக முடியும். நம்ம கையில் ஒரு மாதிரி அது பசை மாதிரி ஒட்டும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சவு சவு கட் பண்ணும்போதெல்லாம் இதை செஞ்சுக்கோங்க. இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சப்பாத்தியெல்லாம் செய்கிறோன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஹாட் பேக்கில் போட்டு வைப்போம். அது போல் போடும்போது அந்த சப்பாத்தியோட சூடு காரணமாக அடியில் இருக்கிற சப்பாத்தியில் இந்த மாதிரி ஆவி பட்டு பட்டு அதுலேருந்து தண்ணி பட்டு அந்த அடி சப்பாத்தி நமக்கு வீணாகவே போயிடும். அப்படி அடியில் இருக்க சப்பாத்தி நமக்கு வீணாகாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த போல் பாத்திரத்தில் சப்பாத்தி போடுறதுக்கு முன்னாடி ஒரு பொருளை சேர்த்துக்கணும். அது என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ வடிகட்டி, ஜூஸ் வடிகட்டியெல்லாம் வச்சுருப்போம். அப்படி இருக்கிற ஒரு வடிகட்டியை இந்த பாத்திரத்து மேலே வச்சு விட்டுருங்க. இது மேலே வச்சு விட்டுட்டு நீங்கள் சூடாக போடக்கூடிய சப்பாத்தி ஒன்று ஒன்றையாக எடுத்து இது மேலே இது போல் வச்சு விட்டுட்டே வாங்க. இது போல் செய்யும் போது அந்த சூடு எல்லாமே அடியில் இருக்கிற அந்த காத்தோட்டத்தில் நல்லாவே நமக்கு எவாபரேட் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தில் வைக்கும்போது அந்த பாத்திரத்தோட அடிப்பகுதியில் அந்த ஆவி படாது, ஆவியிலேருந்து நமக்கு தண்ணியும் விடாது. இதனால அடி சப்பாத்தி முதற்கொண்டு நமக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. அந்த சப்பாத்தியும் நமக்கு மீதி இருக்கிற சப்பாத்தி மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சப்பாத்தி போடும்போது கண்டிப்பாக இந்த விஷயம் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு தண்ணி பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற தண்ணி பாட்டிலோட அடிப்பகுதி மேல் பகுதின்னு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த ரெண்டு இடத்துலையும் கத்தி ஹீட் பண்ணிவிட்டு லேசாக கட் பண்ணி விட்டுருங்க. கத்தியில் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு நான் இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ரெண்டு பொருட்களையும் நம்ம இன்றைக்கி காய் கட் பண்ணுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். நம்ம இது போல் பாட்டில் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது நம்ம எவ்வளோ கிலோ கணக்கில் காய்கறி வச்சுருந்தாலும் இல்லை ஒரு கட்டு கீரை வச்சுருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு 2-3 நிமிஷத்துல கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த வாட்டர் பாட்டிலோட அந்த பெரிய போர்ஷனை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த மூடி இருக்கிற பகுதி எடுத்துக்கோங்க. அதோட மேலே நான் இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி கட் பண்ணி ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். அந்த துண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட் பண்ணி எடுத்த அந்த துண்டோட ரெண்டு ஓர பகுதியிலையும் சின்னதாக ஒரு கம்பியை ஹீட் பண்ணிட்டு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. ரெண்டு சைடுலையும் இது போல் போட்டு விட்டுக்கோங்க. நான் விரல் வச்சு காமிச்சிருக்கிற இடத்துல போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த ஓட்டையில் அந்த கயிறை விட்டுட்டு நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா அந்த ரப்பர் பேண்ட் அந்த ஓட்டையில் அப்படியே செட் ஆகிடும். அதே மாதிரி அந்த ரப்பர் பேண்டை அந்த ரெண்டு ஓட்டையிலையும் மாட்டி விட்டிங்கன்னா இது போல் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பொருள் பயன்படுத்தி தான் நம்ம காய் கட் பண்ண போகிறோம். முதல்ல இந்த பெரிய டப்பா எடுத்துக்கலாம். இதை விரிச்சிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்லா விரிஞ்சு கொடுக்கும். இந்த பாட்டிலுக்குள்ளே நம்ம கட் பண்ண வேண்டிய காய்கறியை மொத்தமாக வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் வெண்டைக்காய், பீன்ஸ், கேரட்லாம் நம்ம தனித்தனியாக கட் பண்ணும்போது நமக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்படிப்பட்ட காய்கறிகளை மொத்தமாக இது போல் வச்சுக்கலாம். காய் மட்டும் இல்லைங்க, கீரை கூட நல்லா நீங்கள் ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மொத்தமாக இதுக்குள்ளே நுழைச்சி இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த வாட்டர் பாட்டிலை நல்லா ரோல் பண்ணி உங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா அந்த water bottle நல்லா க்ரிப்பாக இருக்கும். இதனால அந்த காய்கறி நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணிட்டேன்னு. அதுவும் நல்லா நமக்கு பொடி பொடியாக கட் பண்ண முடியும். நீங்கள் அது போல் கட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே தள்ளி விட்டு அந்த காயை மறுபடியும் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். காய் எவ்வளவோ குறைஞ்சாலும் நம்ம அந்த பாட்டிலை நம்ம சுற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்காக தான் சொன்னேன், இதை சுற்றி எடுக்கும்போது ரொம்ப வாட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த காய் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் நல்லா ஈஸியாக நம்ம அதை ரோல் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம காய் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது போல் நீங்கள் காய் கட் பண்ணும்போது குறைஞ்சது 3லேருந்து 5 நிமிஷம் தாங்க ஆகும். நீங்கள் கிலோ கணக்கில் கட் பண்ணால் கூட ரொம்ப டக்குன்னு வேலை முடிச்சிடலாம். அடுத்தது நம்ம சின்ன துண்டு பாட்டில் வச்சுருந்தோம்ல, அதை எங்கே யூஸ் பண்ணலான்னா இந்த மாதிரி வெங்காயம்லாம் கட் பண்ணும்போது தவறுதலாக நம்ம கையில் அந்த கத்தி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி உங்கள் விரலோட 3 விரலில் அந்த பாட்டிலில் மாட்டிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நீங்கள் கையில் பிடிச்சிட்டு கட் பண்ணீங்கன்னா அந்த பாட்டில் நமக்கு ஒரு ப்ரொடெக்டராக வேலை செய்யும். இதனால கத்தியில் படாதுங்கிற தைரியத்தில் காயை நம்ம கடகடன்னு கட் பண்ண முடியும். இதுவரை நான் சொன்ன ஐடியாவில் ஏதாவது ஒரு ஐடியா பிடிச்சிருந்தா கூட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.